மயிலாடுதுறை பெரம்பூர் காவல் ஆய்வாளர் அடாவடித்தனம், கட்ட பஞ்சாயத்து, பொய் வழக்கு, கையூட்டு பெற்றுக்கொண்டு குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் கடைவீதியில் பெரம்பூர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் நாகவல்லியை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தரங்கம்பாடி மற்றும் குத்தாலம் கிழக்கு ஒன்றிய குழு நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து அடாவடித்தனம், கட்ட பஞ்சாயத்து, பொய் வழக்கு போடுதல் போன்ற செயல்களில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவும், கஞ்சா மற்றும் கள்ளச்சாராய வியாபாரிகள் போன்ற சமூக விரோதிகளுக்கு ஆதரவாகவும் பெரம்பூர் காவல் ஆய்வாளர் நாகவல்லி செயல்படுவதாக குற்றம் சாட்டி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் 100க்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
அவர்களை
நாகவல்லி அவர்களை அடாவடியான கட்ட பஞ்சாயத்து,
வன்மையாய்த்து அடாவடிதானம் கட்ட பஞ்சாயத்து,
அடாவடியான கட்ட
நாகவல்லி ஆய்வாளரை,
நாகவல்லி ஆய்வாளரை நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை என்று கோரி போராட்டம்.
பெரம்பூர் மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்,
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும், போடுகின்ற
வெல்லட்டும் சிறக்கட்டும். பொய் வழக்கு போடுகின்ற
பெரம்பூர் காவல் நிலைய
பெரம்பூர் காவல் நிலைய நடவடிக்கை.
ஆய்வாளர் மீது, ஆய்வாளர் மீது கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு காவல்துறையை,
தமிழக அரசு காவல்துறை, எளிய மக்களுக்கு
காவல்துறையை மாவட்ட பாதகமாக, பாதகமாக,
பாதகமாக, பாதகமாக
வழக்கு போடும், வழக்கு போடும்,
வழக்கு போடும், வழக்கு போடும்.
நாகவல்லி காவல் ஆய்வாளர்.
மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களே, ஒன்றிய செயலாளர்களே, மாவட்ட குழுத்தவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு.